பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
ஒவ்வொரு மாசமும் கிடைக்கிற வருமானத்துல இழுத்து புடிச்சு குடும்பத்தை நடத்தினாலும் ரெண்டு காசு வெளிய கடன் வாங்கி தான் சரி கட்ட வேண்டியிருக்கு.
நீ சொல்றதும் வாஸ்தவம்தான். என்னதான் தேவையான விஷயம்னு பார்த்து பார்த்து செலவு செஞ்சாலும் ஏதாச்சும் எதிர்பாராத செலவு அப்பத்தானே வருது. எங்க மச்சானும் சில சமயம் பணத்தை புரட்ட விழிப்புதுங்கி தான் நிக்கிறாரு.
சரி, நாம குடும்பத்துக்கு ஒத்தாசையா இருக்கலாம்னு ஏதாச்சும் சிறுதொழில் செய்யலாம்னு நினைச்சா சுவர் இல்லாம சித்திரம் தீட்ட முடியுமா? இப்படியே யோசிச்சு யோசிச்சு நாளுலாம் ஓடிக்கிட்டே இருக்கு.
ஏன் தேனு, சிறு தொழில் தொடங்க ஆசை இருந்தா அதுக்கான முயற்சிகளை செய்ய வேண்டியது தானே?
சரியா போச்சு. முயற்சி மட்டும் போதுமா என்ன? அதுக்கு தேவையான பணத்துக்கு நான் எங்க போறது?
எதுக்கும் ஒரு தொடக்கம் வேணும் தேனு. நீ மொத இந்த சிறு தொழில் செய்யணும், அதுக்கு இப்படி இடம் தேவை, இம்புட்டு பணம் தேவை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வா.
அது சரி, முடிவுக்கு வந்த பிறகு நீ பணம் தரியா என்ன? நம்ம பவித்ராவாவது பரவாயில்ல, நிறைய காசு பணம் கையில புழங்குற ஆளு.
ம், இப்பதான் நீ தெளிவா யோசிச்சிருக்க.
என்ன பவித்ரா கிட்ட போய் கை மாத்தா பணம் வாங்க சொல்றியா?
அட இல்ல தேனு, பவித்ரா கூட்டுறவு கடன் சங்கத்துல எப்ப உறுப்பினரா சேர்ந்தாளோ அப்ப இருந்து அவளோட வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை பார்க்க முடியுது.
அப்படியா சொல்ற?
ஆமா தேனு, அதனால நாம இப்ப கூட்டுறவு கடன் சங்கத்துக்கு போறோம். நாம பயன் பெற வகையில அங்க என்னென்ன கடன் வசதிகள் இருக்கு, அத நாம எப்படி பயன்படுத்தலாம்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம்.
செல்வி, நீ சொல்றத கேக்கும் போதே தெளிவு கிடைக்கிறா போல இருக்கே. வா, உடனே போவோம். ஆமா, எந்த கூட்டுறவு கடன் சங்கத்துக்கு போறோம்?
இதோ பக்கத்துல திருவள்ளூர் மாவட்டம் பிரயாங்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் இருக்கே, அங்க போவோம்.
தேனு, அங்க பாரேன், அந்த அக்கா நம்ம தெற்கு மாட வீதியில தானே இருக்காங்க. அவங்களும் இங்க உறுப்பினரா இருக்காங்க போல.
அட, இத்தனை நாளா நாம இதையெல்லாம் தெரிஞ்சுக்காமே இருந்துட்டோம் பாரேன்.
இங்க பாரு தேனு, இவங்க இந்த சங்கத்துல உறுப்பினரா இருக்கிற S.Vanisree இந்த சங்கத்துல உறுப்பினரா இருக்கிறதால என்னென்ன பயன்கள் அடைஞ்சாங்கன்னு சொல்றாங்க. வா புள்ள, நாமளும் கேட்டுப்போம்.
பிரயாங்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் நீங்கள் எவ்வளோ வருடங்களாக உறுப்பினராக இருக்கீங்க?
ரொம்ப நாளாக இருக்கேன். ஆனால் எனக்கு வருஷம் தெரியல எனக்கு ஆக்சுவலாக.
ம்.
ஆனால் நான் இருக்கேன் அஞ்சாறு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும்.
இந்த கூட்டுறவு கடன் சங்கத்தின் மூலமாக என்ன மாதிரியான கடன்கள்லாம் வாங்குறீங்க? எப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க?
எனக்கு இங்கே நகை வைக்கிறதுல வந்து வட்டி கம்மியாக இருக்குது எனக்கு. இதனால் வந்து என் பசங்க படிப்புக்கு எல்லாமே இது கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து என்னோடய தொழிலுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கு சார். இது நான் வந்து பியூட்டிஷியனாக ஒர்க் பண்ணுறேன்.
என்ன செய்கிறீங்க?
துணியும் தைச்சிட்ருக்கேன் வீட்டில். நான்
அதெல்லாம் எப்போ ஆரம்பிச்சிங்க?
நான் ஆரம்பித்து ஆயிடுச்சு சார், ஒரு பத்து வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். அதுவும் இப்போ பண்ணிகிட்டே தான் இருக்கேன் சார். நான் இப்போ படிப்புக்காக இப்போ நகை வச்சு நான் பசங்களை படிக்க வச்சிட்ருக்கேன். எனக்கு வட்டியும் இங்கே கம்மி தான், வெளியே விட இங்கே வட்டி கம்மி தான் சார் எனக்கு.
பியூட்டிஷியன் அப்படின்ட்டு சொல்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
அதெல்லாம் எப்படி இப்போ கிராமப்புறமாக இருக்குது, அந்தளவுக்கு அதெல்லாம் அதை எடுத்து செஞ்சால் உங்களுக்கு எப்படி லாபகரமானதாக இருக்குங்களா?
ம் அது பரவாயில்ல சார் எனக்கு.
ம். நிறைய வராங்களா?
ஆமாம் வராங்க சார், கஸ்டமர்ஸ் எல்லாம் வராங்க.
ம்.
வீட்டிலேருந்தே பண்ணுறது நான், அதனால் வராங்க சார்.
மற்றபடி நகைக்கடன்லாம் வந்து இப்போது செலவுக்காக, உங்களுடைய செலவுக்காக நீங்கள் வந்து வாங்கிக்கிறீங்க.
ம் செலவுக்காகனா எங்கள் பசங்க படிப்புக்காக நான் வாங்கிட்டுருக்கேன் சார்.
படிப்புக்காக.
நான் கம்மியாக இருக்குது சார் எனக்கு.
வட்டி விகிதம் இதுக்கு? ம்.
பத்து புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இது. வட்டி வந்து எண்பத்தி ஆறு காசு தான் எனக்கு வரதால, நூற்றுக்கு எண்பத்தி ஆறு பைசா தான். அதனால் நான் இங்கேயே வாங்கிக்கிறேன் சார். நான்
ம். இப்போ இந்த மாதிரி கூட்டுறவு கடன் சங்கம் இல்லாமல் இப்போது இந்த மாதிரி அவசர தேவையாக இருக்குது, கடன் வாங்கணும் அப்படின்னா இப்போ வெளியிலலாம் வாங்குறதுனாக்க வட்டி அதிகமாக இருக்கும்.
ம் ஆ சாதாரணமாக வெளியே போய் நான் வாங்குறேன்னா ரெண்டாயிரரூபா வட்டி எனக்கு. அது வந்து எனக்கு ரொம்ப அதிகமாக, இதுக்கு விட மூணு மடங்கு அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்குது எனக்கு. அதனால் நான் என்னால் அவ்வளோ கொடுக்குற மாதிரி எனக்கு இது இல்லை சார். அதனால் வந்துட்டு தான் நான் இங்கே வைக்கிறேன். எனக்கு இது நல்லா இருக்குது எனக்கு கூட்டுறவு வங்கியில் வைக்கிறதால சீக்கிரமாக வட்டியும் சீக்கிரமாக கட்டுற மாதிரியும் இருக்கும். இது மூணு பங்கு நான் அதிகமாக கட்டுற மாதிரி இருக்குது வெளியே. இது வந்து ஒரு பங்கு தானே நான் கட்ட போகிறேன், அதுக்காக தான் சார்.
இந்த நகைக்கடன்லாம் எவ்வளோ வருஷத்தில் நீங்கள் கட்டணுங்க?
ஆறு மாதத்துக்குள்ளே நான் மூட்டிடுவேன் சார். போன மாதம் வச்சா இந்த மாதம் அந்த மாதிரி மாற்றி மாற்றி ரொட்டேஷனில் தான் போயிட்டுருக்கு சார். ஆனால் இங்கே தான் நிறைய எல்லா நகையுமே இங்கே தான் வச்சுருக்கேன் நான். ஆக்சுவலி கையில் காசு வரச்சா மூட்டிப்பேன். இது அந்த மாதிரி தான் சார் இங்கே.
ம். மறுபடியும் திரும்ப நீங்கள் வாங்கிக்குவீங்க நகையை.
ஆமாங்க சார். எனக்கு எப்படி சொல்கிறது, என்னோடய தேவைக்கு இது எனக்கு நல்லாயிருக்கு. எனக்கு பொண்ணு வந்து எம்பிஏ பண்ணுறா, பையன் வந்து பிஎஸ்சி ஏவியேஷன் படிக்கிறான் சார்.
பசங்களாம் என்ன படிக்கிறாங்க? ஸோ அதனால் வந்து அவர்களுடைய படிப்பு செலவுக்காக நீங்கள் வந்து வாங்குறீங்க.
ஆமாங்க சார்.
அது வந்து இப்போ குறைஞ்ச வட்டியில் கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக சார்.
ம். வேறு என்ன இந்த கூட்டுறவு கடன் சங்கம் மூலமாக வேறு என்ன சேவைகள்லாம் செய்கிறாங்க? அதெல்லாம் எப்படி இது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா எப்படிங்க?
விவசாயம் கடன் கொடுக்குறாங்க.
ஆடு மாடு கடன் கொடுக்குறாங்க. எல்லாமே இதாக தான் சார் இருக்குது. விவசாயம் கடன் கொடுக்குறப்ப வட்டி இல்லாத கடமாக கூட இருக்குது, தள்ளுபடி கடனாக கூட இருக்குது. அது மாதிரி இருக்குது. அது நல்லா இருக்குது சார் இங்கே. அதுக்காக தான் எல்லாருமே இங்கே வராங்க.
வேறு என்ன இந்த கூட்டுறவு கடன் சங்கத்தை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சேவை நல்லா இருக்குது சார்.
இப்போ இது விண்ணப்பிச்சா நீங்கள் வந்து இப்போ நகை கொண்டு வந்து கொடுத்தீங்க அப்படின்னாக்க எவ்வளோ நேரத்தில் உங்களுக்கு கடன் கிடைக்கும்? எத்தனை நாளில் கடன் கிடைக்கும்?
ஏன் நான் வெளியெல்லாம் போனாலும் ரொம்ப நேரம் ஆகும். இங்கே வந்துட்டேன்னா ஒரு ஒன் ஹவர் கூட ஆகாது. வந்தால் வச்சா எடுத்துகிட்டு போய் ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும் எனக்கு. நான் போன வாட்டி லாஸ்ட்டாக இப்போ தான் போன மந்த்து வச்சேன், ஒரு ஒன் ஹவர் கூட ஆகலை. வச்சுட்டு உடனே எடுத்துகிட்டு போய் எங்கள் பையனுக்கு ஃபீஸ் கட்டிட்டு வந்தேன் ஒன்றரை லட்ச ரூபாய். நான் அது மாதிரி தான் சார் இங்கே எனக்கு ஒன்று முப்பத்தஞ்சுக்கு வச்சேன், உடனே கட்டுற மாதிரி இருந்தது எனக்கு.
அதனால் நம்ம எதுக்கும் கடனுக்கு வந்து காத்திருக்க தேவையில்லை, உடனே.
காத்திருக்க தேவையில்ல எனக்கு. கை கை மேலே காசுன்ற மாதிரி எனக்கு.
ம் ம் அதனால் உங்களுக்கு எப்போ அந்த ரூபாய் எப்போ கிடைக்குதோ அப்போ வந்து கொடுத்துட்டு நகையை மீட்டுருவீங்க.
அதனால் இங்கேயே எனக்கு நல்லாயிருக்கு சார். அது கொடுத்துட்டு நகையை மீட்டுப்பேன் சார்.
ம்
அப்படி என்னால் கொடுக்க முடியலன்னா வட்டி கட்டுவேன் நான்.
அதனால் இந்த கூட்டுறவு கடன் சங்கம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது.
பயனுள்ளதாக இருக்குது சார் எனக்கு.
ம்.
கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம். கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம்.
பாலைவனம் எல்லாம் பசுஞ்சோலை, இனி பார்க்கும் இடம் எல்லாம் தொழிற்சாலை. பாலைவனம் எல்லாம் பசுஞ்சோலை, இனி பார்க்கும் இடம் எல்லாம் தொழிற்சாலை. வேலை வாய்ப்பெல்லாம் குவிந்ததடி, மக்கள் வேதனை நாடும் குறைந்ததடி. வேலை வாய்ப்பெல்லாம் குவிந்ததடி, மக்கள் வேதனை நாடும் குறைந்ததடி.
கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம். கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம்.
பஞ்சமும் பசியும் பறந்ததடி, இன்று பசுமை புரட்சி பிறந்ததடி. பஞ்சமும் பசியும் பறந்ததடி, இன்று பசுமை புரட்சி பிறந்ததடி. லஞ்சமும் ஊழலும் மறைந்ததடி, இந்த நாடெங்கும் நன்மைகள் நிறைந்ததடி. லஞ்சமும் ஊழலும் மறைந்ததடி, இந்த நாடெங்கும் நன்மைகள் நிறைந்ததடி.
கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாட்டிடுவோம். கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், நல்ல நானிலம் எங்கும் சாற்றிடுவோம்.
முதலாளி தொழிலாளி வேற்றுமைக்கே நல்ல முடிவொன்று கண்டது கூட்டுறவே. முதலாளி தொழிலாளி வேற்றுமைக்கே நல்ல முடிவொன்று கண்டது கூட்டுறவே. லாபத்தில் பங்கு கிடைத்ததடி, ராமராஜ்யம் இங்கு படைத்ததடி. லாபத்தில் பங்கு கிடைத்ததடி, ராமராஜ்யம் இங்கு படைத்ததடி.
கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம்.
இந்த சங்கத்துல பயனடைஞ்ச A. Meghala அவங்களும் தன்னோட கருத்துக்களை சொல்றாங்க, அதையும் கேட்டுப்போம்.
இந்த கூட்டுறவு கடன் சங்கத்தில் என்ன கடன் வாங்கியிருக்கீங்க? எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
இருபத்தஞ்சாயிரம் வாங்கிக்கிறேன் சார்.
அது வந்து எப்படி உங்களுக்கு வணிக கடனாக கொடுத்துருக்காங்களா? சிறு வணிக கடனா? ம்.
ஆ, மாதம் மாதம் கட்டுற மாதிரி சார்.
எவ்வளோ கட்டுறீங்க மாதம்?
மாதம் மாதம் நம்ம இஷ்டம், ரெண்டாயிரம் கட்டுவேன், ஆயிரத்தி ஐநூறு கட்டுவேன். நம்ம விருப்பம் தான். காசு இருக்கும்போது கட்டின்னு வந்துடுவேன் சார். எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ கட்டிடுவேன்.
எவ்வளோ நாளைக்குள்ளே கட்டணுங்க அது?
அதாவது இவங்க வந்து பன்னெண்டு மாதம் கொடுக்குறாங்க சார். நாங்கள் வந்து பத்து மாதத்துலேயும் கட்டிடுவேன்.
சரிங்க.
கட்டிட்டு திரும்ப வாங்கிடுவேன், கொடுத்துருவாங்க அப்பயே.
இந்த கடன் எதுக்காக வாங்குனீங்க?
மாடு வியாபாரத்துக்கு எதனா கீரை கீரைக்கு போகிறது இதுக்கு தான். மாட்டுக்கு வாங்கியிருந்தேன். இப்போ கீரை வியாபாரமே பண்ணின்னு இருக்கிறேன்.
கறவை மாடு வச்சுருக்கீங்களா?
கறவை மாடு சார்.
கறவை மாடு எத்தனை மாடு வச்சுருக்கீங்க இப்போ?
ரெண்டு மாடு இருக்குது.
ம்.
ஒன்று கறக்குது, ஒன்று சனியாக இருக்குது.
கறவை மாடெலாம் எப்படி பராமரிக்கிறீங்க? அதுக்கு தீவனம்லாம்?
பொட்டு வைப்போம், புல்லு அறுத்துன்னு வந்து போடுவோம், அது துட்டு மேய்ச்சி விட்டு வந்து கொடுப்போம்.
ம். நிலம் இருக்கா உங்களுக்கு?
நிலம்லாம் எதுவும் இல்லை சார், எதுவும் இல்லை.
இப்போ நிலம் இல்லைன்னா இப்போ தீவனம்லாம்?
தீவனம்லாம் அதான் எங்கன்னா கைனிங்களில் போய்ட்டு அறுத்துன்னு வருவோம். யார் கைனிலாம் போய்ட்டு அறுத்துன்னு வருவோம்.
ம். ம். அறுத்துட்டு வந்து போடுறது தான்.
அறுத்துன்னு வந்து வண்டி வச்சுங்கிறோம், வெக்கல் வாங்கி போடுவோம்.
மேய்ச்சலுக்கெல்லாம் விடுவீங்களா?
மேய்ச்சலுக்கெல்லாம் மேய்ச்சி ஓட்டுன்னு வருவோம் சார்.
ம். அதுக்கெலாம் இடம் இருக்குங்களா?
ஆ ம் கவுரு போட்டு கட்டி மேய்ப்போம்.
இருக்குது. ம். அதனால் இப்போது மாடு பராமரிப்பு செஞ்சு
நாங்களே பார்த்துப்போம் சார், நாங்களே பார்த்துப்போம் எல்லாத்தையும்.
வீட்டில் யாரெல்லாம் இருக்கீங்க?
பையங்கிறான், மருமக இருக்குது, ரெண்டு பேரன்மாருங்கிறாங்க. இப்போ நாங்கள் மூணு பேர் இருக்கிறோம். பையன்லாம் வேலைக்கு போயிட்டுருக்குறாங்க, தஞ்சாவூர் போயிட்டுருக்குறாங்க. பார்த்து நான் ஒண்டியே பார்த்துப்பேன் சார்.
கறவை மாடெலாம் யார் பார்த்துக்கிறது?
பால் கறப்பேன் நானே, எல்லாம் நானே பார்த்துப்பேன்.
அதில் என்ன பராமரிப்பெல்லாம் என்ன கறவை மாட்டில்?
பால் கறக்க கொடுத்தோன்னா நம்மளுக்கு லாபம் கிடையாது. ஒரு லிட்ரு இருபத்தஞ்சி ரூபான்னு எடுக்கிறாங்க. நம்ம எடுத்துன்னு போனால் நாற்பது ரூபா ஊற்றுறோம், லாபம் இல்லையா சார்?
அதனால் இப்போது நீங்கள் இருந்த இடத்துல இல்லாமல் அவங்க வீட்டுக்கே யார் யாருக்கெல்லாம் தேவையோ
ஆ, வாடகை வீட்டுக்கே அவங்கவுங்களுக்கு. ஆமாம், அவங்கவுங்களுக்கு தேவையானவங்களுக்கு எடுத்துன்னு போயிட்டு வாடகை கொடுத்துருவேன். டெய்லி பத்து வீட்டுக்கு கொடுத்துன்னு இருந்தேன்.
அந்த மாதிரி எத்தனை வீட்டுக்கு கொடுக்குறீங்க?
இப்போ எனக்கு கொஞ்சம் ஆக்சிடெண்ட் ஆனதுலேருந்து ஒரு நாலு வீட்டுக்கு தான் சார் தரேன். கீரை எனக்கு காய்க்கு கூட எடுத்துன்னு போவேன், அவ்வளோதான். ம் அதான் கூடிய வண்டி ஓட்டுவேன் சார், கூட்ரு ஓட்டுவேன்.
கீரையும் வீடு வீடுகளுக்கு? ம்.
அதில் வச்சுன்னு எல்லாம் எடுத்துன்னு போவேன்.
ம். அதனால் அந்தந்த வீடுகளுக்கு கொண்டு போய் கொடுத்துருவீங்களா?
கீரை ஆமாம், வீட்டுக்கு வீட்டுக்கு பால் போட்டு வந்துடுவேன், கவர் போட்டுருவோம், பால் போட்டு வந்துடுவோம். அதிலே கேன் கொடுப்பாங்க, அதில் போட்டு வந்துடுவோம்.
ம். கீரைலாம் எப்படி அதெல்லாம் எங்கேருந்து வாங்கி கொடுக்குறீங்களா?
பத்து ரூபா ஒரு கட்டு கொடுக்குறாங்க, நம்ம பாஞ்சு ரூபான்னு விற்கிறோம்.
ஓ! கீரைய வாங்கி நீங்கள் விற்கிறீங்க.
இங்கேயே பத்து ரூபா. ம், நம்மளுக்கு கை நிலம் இல்லை
ம். நீங்கள் எங்கேருந்து வாங்குறீங்க கீரையை?
இங்கே, அதனால விவசாயம் பண்ணுறதுல வாங்குறோம் சார்.
எதனால் இப்போ காலனியிலேருந்து வாங்கிக்குவீங்க?
ம், விவசாயம் பண்ணுறவங்களாண்ட வாங்கிப்போம். எல்லாமே காய்கறிலாம் எல்லாமே வாங்குவோம்.
ம்.
கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாமே.
அப்பப்போ என்ன அந்த சீசன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்குவீங்க.
ஆ, அதுக்கேற்ற மாதிரி சார்.
வாங்கி எல்லாருக்கும் வீடு வீடுகளுக்கு கொண்டு போயிட்டு விற்றுருவீங்க.
ம் ம் வீட்டுக்கு வீட்டுக்கு எடுத்துன்னு போய் கொடுப்போம். ம், பால் கொடுக்குறவங்களும் வாங்குவாங்க, வாடகையாக பிடிச்சி விற்போம் சார்.
ம். ம். அந்த வருமானத்தை வச்சு நீங்கள் கடனை கட்டுவீங்க.
ஆமாம், கடனை கட்டுருவேன்.
இதுக்கு வட்டிலாம் வட்டிலாம் இதுக்கு?
மாதம் ரெண்டாயிரம் கட்டணும். ஒரு ரூபா வட்டி சார்.
ம். குறைஞ்ச வட்டி தான் இல்லைங்களா?
ஆ, குறைஞ்ச வட்டி தான்.
வெளியில் வட்டிலாம் வாங்குறதுனா அதிகமாக இருக்கும்.
வெளியே வட்டி வாங்கினா ரெண்டு ரூபா, ரெண்டாயிரரூபா, மூணு ரூபா கூட வாங்குறாங்க சார். இங்கே இருக்கிறதுனால பரவாயில்ல.
ம்.
நாங்களும் சிறு சேமிப்பு மாதிரி போட்டு வைக்கிறோம். இங்கே மிச்சம் இருக்கிறது ஏதோ நம்ம போட்டு வச்சோமா தேவை இருக்கிறப்போ எடுத்துக்கலாம்.
அப்படிங்களா? ம்.
இப்படி லோன் கட்ட முடியலனாலும் அதுக்கும் எடுத்துப்போம். கட்ட முடியல எடுத்து அதிலே பிடிச்சி கட்டிட்டு வரும்.
ம். அதனால் உங்களுக்கு பண தேவைகளுக்கு இந்த கூட்டுறவு கடன் சங்கம் இருக்கிறது உங்களுக்கு நல்லது நல்லது.
ரொம்ப இது சார், நல்லது சார். இங்கே ரேஷன் கார்டுக்கு இது பண்ணிக்கிறோம், அதை கரண்ட் பில்லு கட்டிக்கிறோம்.
சரி.
அப்புறம் வந்து ஏதாவது ஒரு இது அது டெத் சர்டிஃபிகேட் இது அதுன்னு எல்லாத்துக்குமே நல்லது சார். இங்கே இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகுது சார் எல்லாத்துக்குமே.
ம்.
கரண்ட் பில்லு கடம்பத்தூருக்கு ஓடணும், இங்கே கட்டிக்கிறோம். இதுக்கு இதுக்குன்னு ஓடுறோம், எல்லாத்துக்கும் இங்கே வந்துச்சு சார். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார்.
அதனால் இந்த கூ
இந்த புல்ரோஸும் வந்து ஏதாவது பேத்துக்கு இருந்தால் போய் இட்டுன்னு வந்து பேத்துக்கு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் நல்லது சார் இங்கே இருக்கிறதுனால எங்களுக்கு.
அதனால் உங்களுக்கு பரவாயில்ல கூட்டுறவு கடன் சங்கம் தான்.
ம், பரவாயில்ல. இப்போ பேங்க்லலாம் எங்களுக்கு லோன் கொடுக்குறாங்களா, இங்கே வந்து நம்ம கேட்ட நேரத்துக்கு கொடுக்குறாங்க. எங்களுக்கு மாடு பிடிக்க போகிறோம், ஆடு பிடிக்க போகிறோம், ஏதாவது ஒன்றுன்னா கேட்டால் லோன் கொடுக்குறாங்க சார். ரொம்ப நல்லது சார் எங்களுக்கு.
அது அதேபோல் நீங்களும் வந்து குறிப்பிட்ட தவணைக்குள்ளே நீங்கள் கட்டிடுவீங்க.
கட்டிடுவோம் சார். நாங்கள் அந்த டைமுக்கு முன்னாடியே கட்டிட்டு வாங்கிப்போம்.
ம்.
ரெண்டு மாதம் மூணு மாதங்குள்ள கட்டிடுவோம்.
ம். ம்.
அதாவது ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும், நாங்கள் ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபா கட்டிடுவோம்.
ம்.
வருமானம் எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி கட்டிடுவோம் சார்.
ம். அதனால் நீங்கள் வந்து பணத்துக்கு கஷ்டப்பட தேவையில்லை.
கஷ்டப்பட தேவையில்ல சார்.
ம்.
ம், மாடு கொஞ்சம் வியாபாரத்துக்கு போகலனா தான் கஷ்டமாக இருக்கும். நம்ம போய்க்கினே இருந்தோம்னா கஷ்டம் தெரியாது. ஏதோ உடம்பு கிடம்பு சரியில்லை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சார், கட்ட முடியாது. வந்து வட்டி கட்டிட்டு போயிட்டோம்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. மறு மாதம் சேர்த்து கட்டிடுவோம். உடம்பு கிடம்பு சரியில்லைன்னா நம்மளால் வியாபாரத்துக்கு போக முடியாத போயிடுச்சுன்னா அப்போது இந்த மாதிரி சொல்லிட்டோம்னா சரின்னு ஒத்துப்பாங்க சார்.
ம்.
அதெல்லாம்
எவ்வளோ வருஷமாக இதில் உறுப்பினராக இருக்கீங்க?
பத்து வருஷமாக இருக்கோம் சார். பத்து வருஷமாக இருக்கோம். ஏதாவது ஒரு அவசரம்னா நகை வச்சுக்கிறோம், மூட்டுக்கிறோம். மூட்ட முடியலனா வெளியெல்லாம் பிடிச்சா முழுகி போயிடுது. இங்கே வந்து முழுகி போகாது. வட்டி திருப்பி அதில் கூட ரிலீன் பண்ணிடுறோம். நகை இருக்குது நம்ம நகைன்னு ஒரு பயம் இல்லாத இருக்கிறோம் சார். முன்னெல்லாம் வந்து நகையை மூட்ட முடியாது, முழுகி போயிடும். இங்கே வந்து நம்ம வட்டி கட்டுறோம், இருக்குது இன்னொரு வருஷம் பேர்த்து கூட மூட்டுக்கலான்னு ஒரு தைரியம் இருக்குது சார். அவ்வளோதான். அதுவே இல்லைன்னா எங்களுக்கு இல்லை சார்.
ம்.
இது வந்தது அவ்வளோ நல்லது.
ம். ம். அதனால் உங்களுக்கு நகை வச்சாலும் நகைக்கு உத்தரவாதம் இருக்குது.
உத்தரவாதம் இருக்குது சார். இப்போ வட்டி கட்டிடுறோம், அப்புறம் வந்து மூட்டுக்கிறோம். இன்னொன்றுலலாம் போய் நம்ம இது மாதிரி கட்ட முடியல, மூட்ட முடியல சார். இவங்க வந்து சொல்கிறாங்க, அவங்க சொல்ல மாட்டாங்க. இது மாதிரி வந்து தள்ளி போயிடுது, ஏலத்தில் போயிடுதுன்னு இவங்க சொல்லுவாங்க. ஃபோன் நம்பர் வாங்கி வச்சு அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க. அதுதான் சார் முக்கியம்.
அதே போல் உங்களுக்கு என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது அதெல்லாம் ஆலோசனை சொல்லுவாங்க உங்களுக்கு.
சொல்லுவாங்க சார். ஏதாவது இது மாதிரி மீட்டிங்னா கூப்பிடுவாங்க, வருவோம். அவங்க நல்லது செய்கிறாங்க, நம்ம வரணும் இல்லை சார். நம்மளுக்கு அவங்க செய்கிறாங்கன்னா நம்ம அவங்களுக்கு இதோ காலையில் ஒரு வாட்டி கூட வந்து ஓடாடுறோம்.
சரிங்க. உங்கள் குடும்பத்திலலாம் என்ன செய்கிறாங்க மற்றவங்கெல்லாம் உங்களுக்குலாம்?
பையன் வாத்து வச்சுருக்கான் தஞ்சாவூரில், மருமக கூட போயிட்டுருக்குது.
ம்.
நானும் எங்கள் பேரன் ரெண்டு பேரன், பேத்தி ஒன்று இருக்குது.
அதனால் இந்த மாதிரி இந்த கடன் வாங்கி உங்கள் வந்து குடும்பத்தை வந்து நடத்திட்டுருக்கீங்க நடத்திட்டுருக்கீங்க.
ம் என் குடும்பத்தை நான் பார்த்துப்பேன் சார். அதெல்லாம் தள்ளின்னு போயிடுது. ஆமாம்.
தேனு, திருவள்ளூர் மாவட்டம் பிரயாங்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்துல S Vanisree, A Meghala இவங்க உறுப்பினர்களாயிருந்து எம்புட்டு பலன்களை அனுபவிக்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டியா?
நமக்கு பக்கத்திலேயே இப்படி கூட்டுறவு கடன் சங்கத்துல நமக்கான கடன் வசதிகள் ரொம்ப எளிமையா கிடைக்குது. இது தெரியாம இருந்திருக்கோமே.
வழி தெரியல வழி தெரியலன்னு நமக்கு நாமே யோசிச்சுக்கிட்டோமே தவிர இப்படி பாதை தெரிஞ்சவங்க கிட்ட ஆலோசனை கேட்க தவறிட்டோம்.
அதனால என்ன செல்வி, இப்பதான் வழியும் கிடைச்சிருச்சு, தெளிவும் கிடைச்சிருச்சே. என்னோட சிறுதொழில உடனே துவங்கி விழுப்பிதுங்கி நிக்கிற மச்சானுக்கு உதவியால இருக்க போறேன்.
பாதை தெரிஞ்சதும் சரியா பயன்படுத்திக்க நினைக்கிற தேனு புத்திசாலிதான்.
கூட்டுறவு தன்னை போற்றுங்கடி, நல்ல குடும்ப விளக்கை ஏற்றுங்கடி. கூட்டுறவு தன்னை போற்றுங்கடி, நல்ல குடும்ப விளக்கை ஏற்றுங்கடி. என்றும் நாட்டு நலன் தன்னை நாடுங்கடி, நன்மை இருப்பதை பாடுங்கடி. நாட்டு நலன் தன்னை நாடுங்கடி, நன்மை இருப்பதை பாடுங்கடி. கூட்டுறவு தன்னை போற்றுங்கடி, நல்ல குடும்ப விளக்கை ஏற்றுங்கடி. ஏழை எளியோரும் சேர்ந்திடலாம், அதில் ஏற்றம் மிக கண்டு வாழ்ந்திடலாம். ஏழை எளியோரும் சேர்ந்திடலாம், அதில் ஏற்றம் மிக கண்டு வாழ்ந்திடலாம். உயர் வாழ என பலன் தந்திடுமே, வாழ்வில் துணையாக வந்திடுமே. வாழ என பலன் தந்திடுமே, வாழ்வில் துணையாக வந்திடுமே. கைத்தறியாளரும் ஓங்கிடவே, அந்த கைவினையாளரும் வாழ்ந்திடவே. கைத்தறியாளரும் ஓங்கிடவே, அந்த கைவினையாளரும் வாழ்ந்திடவே. வைத்த தொழில் நலம் தேர்ந்திடவே, வாழ்வில் வளம் வந்து சூழ்ந்திடவே. வைத்த தொழில் நலம் தேர்ந்திடவே, வாழ்வில் வளம் வந்து சூழ்ந்திடவே. கூட்டுறவு தன்னை போற்றுங்கடி, நல்ல குடும்ப விளக்கை ஏற்றுங்கடி. கூட்டுறவு தன்னை போற்றுங்கடி, நல்ல குடும்ப விளக்கை ஏற்றுங்கடி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
சூரியகாந்தி பயிரை தாக்கும் நோய்கள் மற்றும் மேலாண்மை முறைகள். எண்ணெய் வித்து பயிர்களில் சூரியகாந்தி இரண்டாவது முக்கிய பயிராகும். இந்த பயிர் இந்தியாவில் தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திரா போன்ற மாநிலங்களில் பயிரிடப்படுகிறது. அதிக எண்ணெய் சத்து உள்ளதாகவும் பல்வேறு இடங்களில் பயிரிட உகந்ததாகவும் இருக்கின்றது. தமிழ்நாட்டில் கரூர், ஈரோடு, திண்டுக்கல், விழுப்புரம், திருச்சி, திருநெல்வேலி மற்றும் தர்மபுரி மாவட்டங்களில் பயிரிடப்படுகின்றது. சமீப காலமாக பூச்சி மற்றும் நோய் தாக்குதல்கள் வெளியிடப்பட்ட ரகங்கள் மற்றும் கலப்பினங்களில் அதிகமாக தென்படுகின்றன. சூரியகாந்தி பயிரை தாக்கும் நோய்களில் இலைப்புள்ளி, சாம்பல், கரியழுகல் மற்றும் கருகல் நச்சுயிரி நோய்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த நோய்களால் இருபது முதல் நாற்பது சதவீத விளைச்சல் பாதிக்கப்படுகின்றது. இலைப்புள்ளி நோய் தாக்கிய இலைகளின் மேல் பழுப்பு நிற புள்ளிகள் தோன்றும். அடர் பழுப்பு அல்லது கருப்பு நிற புள்ளிகள் முதலில் அடி இலையிலும் பின்னர் மேல் மற்றும் மத்திய இலைகளிலும் தோன்றும். இப்புள்ளிகளைச் சுற்றி செல்கள் இறந்து மஞ்சள் நிற வளையம் இருக்கும். புள்ளிகளின் மேல் ஒன்றின் மேல் ஒன்றான வளையக்கோடுகள் தென்படும். இப்புள்ளிகள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து பெரிதாகி இலைகள் உதிர்ந்துவிடும். மேலும் இப்புள்ளிகள் இலைக்காம்பு, தண்டு மற்றும் பூக்களின் பாகங்களிலும் பரவி காணப்படும். இதை கட்டுப்படுத்த மான்கோசெப் பூஞ்சான கொல்லியை ஹெக்டருக்கு ஆயிரம் கிராம் என்ற அளவில் பத்து நாட்களுக்கு ஒருமுறை நோயின் தீவிரத்தை பொறுத்து இலை மீது தெளிக்க வேண்டும். அதேபோல சாம்பல் நோய் உண்டாக்கும் பூஞ்சானம் வெண்மை அல்லது சாம்பல் நிற மாவு போன்ற படிவங்களை இலை, இலைக்காம்பு, தண்டு போன்ற பகுதிகளில் தாக்குகின்றது. நாளடைவில் இப்படிவங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து பழுப்பு அல்லது கருமை நிறமாக மாறிவிடும். பாதிக்கப்பட்ட செடியின் வளர்ச்சி குன்றி வாடிவிடும். இந்நோயை கட்டுப்படுத்த கந்தகத்தூள் இருபத்தி ஐந்து கிலோ அல்லது நனையும் கந்தகம் ஹெக்டருக்கு இருபத்தி ஐந்து கிலோ என்ற அளவில் இடுதல் வேண்டும். கரி அழுகல் நோய் தாக்கப்பட்ட பயிர்கள் ஒரு வயலில் திட்டு திட்டாகவோ அல்லது ஒரு பகுதி முழுமையாகவோ காணப்படும். நோயுற்ற செடியின் இலைகள் மஞ்சளாகி வாடி காய்ந்து விடுகின்றது. நோய் தீவிரமாக தாக்கப்பட்ட செடிகளில் ஆணி வேரை தவிர மற்ற வேர்கள் யாவும் அழுகிவிடுகின்றன.
வேர்பட்டைகள் உரிந்து காணப்படும். நோயினால் பாதிக்கப்பட்ட செடியை மெதுவாக இழுத்தாலும் எளிதாக கையோடு வந்துவிடும். பாதிக்கப்பட்ட செடிகள் ஏழு முதல் பத்து நாட்களுக்குள் முழுமையாக வாடி இறந்துவிடும். மேலும் வேர் பகுதியில் கருமை நிற பூஞ்சான இழை முடிச்சுகள் தென்படும். இந்த நோயை கட்டுப்படுத்த கார்பன்டாசிம் லிட்டருக்கு ஒரு கிராம் என்ற அளவில் வேர் பகுதி நனையுமாறு ஊற்ற வேண்டும். மேலும் சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி ஹெக்டருக்கு இரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராமுடன் ஐம்பது கிலோ நன்கு மக்கிய தொழு உரம் அல்லது மணல் கலந்து விதைத்த முப்பது நாட்களுக்கு பின் மண்ணில் இட வேண்டும். சூரியகாந்தி பயிரில் தலை அழுகல் நோய் பூப்பதற்கு முன் தலைப்பகுதியில் ஏற்படும் காயத்தினால் உண்டாகிறது. சூரியகாந்தியின் தலைப்பகுதிக்கு பின் பழுப்பு நிற புள்ளிகள் காணப்படும். இப்புள்ளிகள் பெரியதாகி வெண்மையான பூஞ்சான வித்துக்களால் சூழப்பட்டிருக்கும். இந்த நோயை கட்டுப்படுத்த ஒரு ஹெக்டருக்கு ஆயிரம் கிராம் மான்கோசெப் என்ற அளவில் பூ நனையுமாறு தெளிக்க வேண்டும். தேவையெனில் பத்து நாட்கள் கழித்து தெளிக்கவும். அடிச்சாம்பல் நோய். இந்நோய் தாக்கப்பட்டால் இலையின் மேல் பகுதி வெளிர் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இலைகளின் அடிப்பாகத்தில் வெண்மையான பூஞ்சான வளர்ச்சி தோன்றும். நாளடைவில் செடிகள் குட்டையாகி இலைகள் கருகி காய்ந்துவிடும். இந்நோயை கட்டுப்படுத்த ஆழமான கோடை உழவு, பயிர் சுழற்சி, நோயற்ற விதையை தேர்ந்தெடுத்தல், நோயுற்ற பயிர்களை அழித்தல் மற்றும் ஒரு கிலோ விதைக்கு ஆறு கிராம் மெட்டாலாக்சில் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்தல் வேண்டும். மேலும் ஹெக்டருக்கு மான்கோசெப் ஒரு கிலோ என்ற அளவில் தெளித்தல் வேண்டும். துரு நோய் தாக்கப்பட்டால் இலைகளின் மேல் சற்றே உயர்ந்த சொறி சொறியான பழுப்பு நிற புள்ளிகள் தோன்றும். நோயின் தாக்கம் அதிகரித்தால் இலையின் திசு வாடியும் மற்றும் இறந்தும் காணப்படும். இதனை கட்டுப்படுத்த ஹெக்டருக்கு மான்கோசெப் ஆயிரம் கிராம் அல்லது கரையும் கந்தகம் இரண்டு புள்ளி ஐந்து கிலோ என்ற அளவில் பத்து நாட்களுக்கு ஒருமுறை தெளித்தல் வேண்டும். சூரியகாந்தி பயிரில் கருகல் நச்சுயிரி நோய் தாக்கப்பட்டால் செடிகள் குட்டையாகவும் இலைகளில் வளைய புள்ளிகள் தோன்றியும் தாக்கப்பட்ட குருத்துக்கள் கருகியும் புதிதாக வரும் இலைகள் சிறுத்தும் உருமாறியும் காணப்படும். எண்ணற்ற வளைய புள்ளிகள் காணப்படும். இலையின் மேற்புறம் வெளிரிய பச்சை நிறத்துடன் காணப்படும். தேமல் அறிகுறிகள், வெளிர்பச்சை நிறத்தோற்றம், திருகிய வடிவுடன் காணப்படும் இலைகள் ஆகியன தென்படும். இந்த நோயை கட்டுப்படுத்த ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் இமிடாகுளோபிரிட் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்ய வேண்டும். மேலும் இமிடாகுளோபிரிட் பதினேழு புள்ளி எட்டு சதவீத மருந்தினை ஹெக்டருக்கு நூறு மில்லி என்ற அளவில் முப்பது மற்றும் நாற்பத்தி ஐந்தாவது நாட்களில் இலை மீது தெளித்தும் கட்டுப்படுத்தலாம். ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகள் என்னென்ன? கோடையில் உழவு செய்தல், நோய்களை தாங்கி வளரக்கூடிய ரகங்களை தேர்ந்தெடுத்தல், விதைப்பிலிருந்து முப்பது நாட்களுக்குள் நோயினால் பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றுதல், மண்ணின் மேல் உள்ள கழிவுகளை ஆழமாக உழுது கம்பு மற்றும் சோளத்தை மாற்று பயிர் செய்தல், இந்த பயிர்களில் நோயை கட்டுப்படுத்த ஒரு கிலோ விதைக்கு கார்பன்டாசிம் இரண்டு கிராம் அல்லது திரம் நான்கு கிராம் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி நான்கு கிராம் அல்லது சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் பத்து கிராம் கொண்டு விதை நேர்த்தி செய்தல். மண்ணின் மூலம் பரவக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்த சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி ஹெக்டருக்கு இரண்டு புள்ளி ஐந்து கிலோவுடன் ஐம்பது கிலோ நன்கு மக்கிய தொழு உரம் அல்லது ஐநூறு கிலோ ஆமணக்கு அல்லது வேப்பம் புண்ணாக்குடன் கலந்து விதைத்த முப்பது நாட்களுக்கு பின் மண்ணில் இட வேண்டும். நோய்களின் தாக்கம் அறிந்து தேவைக்கேற்ப பூஞ்சானக்கொல்லி மருந்துகளை தெளித்தல். கரியழுகல் நோயை கட்டுப்படுத்த கார்பன்டாசிம் லிட்டருக்கு ஒரு கிராம் என்ற அளவில் தெளித்தல். கருகல் நச்சுயிரி நோயை கட்டுப்படுத்த ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் இமிடாகுளோபிரிட் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்தல். இந்த மேலாண்மை முறைகளை கடைபிடித்து சூரியகாந்தி பயிரில் விவசாயிகள் நிறைந்த மகசூல் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க மருந்து, பூச்சிக்கொல்லி மருந்து, அது ஆபத்துக்கு நாம வைக்கிற விருந்து, அறுசுவை விருந்து. அடிக்காதீங்க அடிக்காதீங்க மருந்து, பூச்சிக்கொல்லி மருந்து, அது ஆபத்துக்கு நாம வைக்கிற விருந்து, அறுசுவை விருந்து. மருந்தடிச்சா நன்மை செய்யும் பூச்சி எல்லாம் செத்து போகும், தீமை செய்யும் பூச்சி எல்லாம் அதிகமாகுங்க. இத தீவிரமா எல்லோருக்கும் சொல்லுறேன் கேளுங்க, இத தீவிரமா எல்லோருக்கும் சொல்லுறேன் கேளுங்க. அடிக்காதீங்க அடிக்காதீங்க மருந்து, பூச்சிக்கொல்லி மருந்து, அது ஆபத்துக்கு நாம வைக்கிற விருந்து, அது ஆபத்துக்கு நாம வைக்கிற விருந்து. வருது பாரு வருது பாரு பொறிவண்டு, பறந்து வருது பாரு வருது பாரு பொறிவண்டு. வருது பாரு வருது பாரு பொறிவண்டு, அசிவினுக்கு பொறியெல்லாம் கலங்கி போச்சு அது கண்டு. இப்படிப்பட்ட பொறிவண்ட அழிய விடலாகுமா? இப்படிப்பட்ட பொறிவண்ட அழிய விடலாகுமா? மருந்தடிச்சு நாமே அதை கொன்று போடலாகுமா? மருந்தடிச்சு நாமே அதை கொன்று போடலாகுமா? அடிக்காதீங்க அடிக்காதீங்க மருந்து, பூச்சிக்கொல்லி மருந்து, அது ஆபத்துக்கு நாம வைக்கிற விருந்து, அது ஆபத்துக்கு நாம வைக்கிற விருந்து.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.